ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சாரி, கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு வீடியோ போஸ்ட் பண்ணி. எல்லாரும் மேம் எப்போ வீடியோ போஸ்ட் பண்ண போகிறீங்க, அடுத்தது என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. I'm really sorry, கொஞ்சம் வேலையில் பிஸி ஆகிட்டேன். என்ன வேலைங்கிறது தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஓகே, இப்போ ஒரு சின்னதாக ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளோட பர்சனல் லைஃப், பர்சனலாக யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம ஏதாவது ஒன்று அடிபட்டிருப்போம், ஓகேங்களா? அதை வந்துட்டு நம்ம நம்பி யார்ட்டையாவது சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், யாராவது ஒருத்தர் நமக்கு நம்பிக்கையாக இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளமில் இருக்கேன், அதனால கொஞ்சம் மைண்ட் அப்செட்டில் இருக்கேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பூகம்பமாக ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. இதுதான் வந்துட்டு இருக்கிறதுலே மிகப்பெரிய மைனஸ், எல்லாருமே பண்ணுற ஒரு தப்பு. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியுமா? உங்ககிட்ட தான் அந்த சொல்யூஷன் இருக்கு. ஏன்னா நீங்கள் தான் அதுக்கு உண்டான கொஷின் மார்க். ஸோ அந்த கொஷின் மார்க்கை நீங்கள் தான் ஆன்சர் எழுதணுமே தவிர்த்து மற்றவங்க இல்லை. ஓகே, ஸோ இந்த கொஷினை வந்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி சிக்கலில் மாட்டியிருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொன்னேன், ரிலேட்டிவ்ஸ்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் மாட்டிருக்கீங்க. ஏன் நான் கூட மாட்டியிருக்கேன்னு வச்சுக்கோங்க எல்லாத்துக்கும். அதனால தான் இந்த பிரச்சனையில தான் நீங்கள் 1 மந்த்தாக வந்துட்டு வீடியோ போஸ்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியமாக அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவும் இல்லைங்க. கொஞ்சம் வந்துட்டு என்னோட கொஞ்சம் பிஸி ஒர்க்கில் வந்துட்டு என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்காதீங்க, நான் வெட்டியாக தான் இருக்கேன். வெட்டியாக இருந்தால் வீடியோ போஸ்ட் பண்ணலாம்ல அப்படின்லாம் கேட்பீங்க. கேட்கலாம், பண்ணலாம். கொஞ்சம் வந்துட்டு வெளியில் கொஞ்சம் வேலையாக விஷயமா வெளியில் போயிட்டேன், வெளியூர் போயிட்டேன். அதனால தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அங்கேருந்து போஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா எனக்கு அங்கே டவர் அது இதுன்ட்டு எதுவும் கிடைக்காம போயிடுச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இனிமேல் டெய்லியும் ரெகுலராக உங்களுக்கு வந்துட்டு வீடியோ வந்துட்டு போஸ்ட் ஆகும். இல்லை வேறு என்னோடய ஃப்ரெண்டு வேறு வந்து திட்டிகிட்டு இருக்கான், எப்போ வீடியோ போஸ்ட் பண்ணுவேன், எப்போ வீடியோ போஸ்ட் பண்ணுவேன்ட்டு. ஸோ இதில் என்ன நான் சொல்கிற விஷயம்னா, கொஷின் நீங்கள் தான், ஆன்சர் நீங்கள் தான் எழுதணும். யாருக்கிட்டையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம வெட்டம் வெளிச்சமாக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் வானம் கிடையாது, சரிங்களா? அதனால் நம்மளோட விஷயத்த நாம தான் பார்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான தைரியமும் நமக்கு இருக்கும். இதுதான் நான் சொல்ல வந்தது. Okay, bye from Amala, RJ AMALA IRINPARIMALA. Bye.